எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். வின்ஸ் ஆஃப் ISLAM நேயர்களுக்கு அன்றாட நிகழ்வுகள், அதன் பின்னணிகள் குறித்து தொடர்ச்சியாக காணொளி வாயிலாக நாம் செய்திகளை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற விஷயம், சமீபத்தில் வக்பு வாரியத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய abdulrahman அவர்கள் தன் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து ஒரு விளக்க வீடியோ வெளியிட்டிருக்கிறார் பத்திரிகையாளர் சந்திப்பில். அந்த வீடியோவில் நமக்கு தோணுகின்ற எழுகின்ற ஐயங்களை இங்கே நாம் நேயர்களுக்கு முன் வைக்க இருக்கின்றோம். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இதற்கு முன்பான ஒரு காணொளியில் இந்திய நாடாளுமன்றத்தில் தனிநபர் மசோதாவாக இந்திய வக்பு வாரியங்கள் அனைத்தையும் கலைக்க வேண்டும் என்று ஒரு தனிநபர் தீர்மானம் ஒரு தனிநபர் மசோதாவாக தாக்கல் செய்யப்பட்டிருப்பது குறித்தும், அது குறித்து தமிழகத்தின் மூத்த அறிஞர் பி. ஜெயினுலாப்தீன் அவர்கள் இது சரியான விஷயம், ஏற்கனவே இந்த வக்பு வாரியங்களை கலைக்கத்தான் வேண்டும் என்பது தன்னுடைய நிலைப்பாடு, இந்த நிலைப்பாட்டிற்கு தான் ஆதரவளிப்பதாக ஒரு காணொளி வெளியிட்டிருந்தார். அது குறித்து நாம் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். இந்த காணொலியை கண்டு நம்முடைய அலுவலக வாட்ஸ்அப்பிற்கு பல்வேறு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த பகுதியிலே வக்பு வாரியத்தில் பிரச்சனை இருக்கிறது, அந்த பகுதியிலே வக்பு வாரியத்தில் பிரச்சனை இருக்கிறது என்று. இந்த வக்பு வாரியத்தின் மீது ஏன் இத்தனை குற்றச்சாட்டுகள்? அதற்கு அவரே விளக்கங்களை கொடுக்கிறார். வக்பு வாரிய தலைவர் அவர்கள், 2 வருடங்களாக நாங்கள் இத்தனை சொத்துக்களை மீட்டிருக்கிறோம், அதை பற்றியெல்லாம் யாரும் பேசுவதில்லை. குறிப்பாக முஸ்லீம் ராஷ்டிரிய மஞ்சை சேர்ந்த சகோதரி ஃபாத்திமா அலி என்பவர் திருநெல்வேலி கான்மியான் வக்பு சம்பந்தமாக ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் என்றெல்லாம் அது குறித்து ஒரு விளக்கங்களை குறித்திருக்கிறார். இப்பொழுது அதில் நாம் விசாரித்த வகையிலே நமக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் சில சந்தேகங்களை கேள்விகளாக முன்வைக்கின்றோம். சகோதரர் abdulrahman குறிப்பிடுகிறார், தனக்கு ஒரு சில பேர் இடம் வேண்டும் என்று கேட்கும் பொழுது சம்பந்தப்பட்ட முத்தவள்ளியிடம் தெரிவித்து காலியாகத்தானே வீணாகத்தானே கிடைக்கிறது, இவர்களுக்கு கொடுத்து அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் என்ன என்று நாம் கூறியிருக்கிறோம், பலரிடம் இது போல கூறியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்.
பதவியை துஷ்பிரயோகம் செய்கிறார். எனவே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு சிறுபான்மை சமுதாயத்தவருக்கான காவல் அரசா என்கிற கேள்வியை வைத்து திமுக அரசின் மீது களங்கம் கற்பிப்பதற்காக இந்த அவதூறு பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார். இதிலே நடந்தது என்ன என்றால், ஒவ்வொரு வக்ஃபிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்துக்கள் போக பாக்கி இருக்கக்கூடிய சொத்துக்களை, நிலப்பகுதிகளை இனிமேலும் போட்டு வைத்துக் கொண்டிருக்காதீர்கள், சமூகத்திற்கு பயன்படக்கூடிய வகையில கான்ட்ராக்ட் குத்தகைக்கு கொடுத்து அதன் மூலமாக அந்தந்த வக்ஃபு நிறுவனங்களுக்கு, மஸ்ஜிதுகளுக்கோ அல்லது தர்காக்கள் போன்ற நிறுவனங்களுக்கோ வருமானத்தை பெருக்குங்கள் என்றுதான் எல்லா நிறுவனங்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எங்கே எல்லாம் இடம் தேவை என்று நம்மிடத்திலே அணுகிறார்களோ, ஹாஸ்பிட்டல் கட்ட வேண்டும், ஸ்கூல் தொடங்க வேண்டும், அல்லது கடைகள் கட்ட வேண்டும், அல்லது எங்களுக்கு இந்த இடத்துல விவசாயம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் நம்மிடத்தில் அணுகிற போது அப்படிப்பட்ட நிலங்கள் இருக்கக்கூடிய வக்ஃபு நிர்வாகத்தினரிடத்திலே நாம் சொல்லுகிறோம்.
உண்மையில் அது வரவேற்கத்தக்க விஷயம்தான். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு வருகின்றது போல தமிழகத்தில் ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் நாம் முறையாக வணிக ரீதியாக பயன்படுத்தினாலே முஸ்லிம் சமூகத்திற்கு அதனுடைய கல்வி வளர்ச்சி மற்றும் இன்ன பிற வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து பொருளாதாரமும் நாமே திரட்டி கொள்ள முடியும் என்று இருக்கிறது என்று இதற்கு முன்பான காணொலியிலே நாம் பேசியிருக்கின்றோம். பல அறிஞர்களும் இதை சுட்டிக்காட்டுகிறார்கள். இப்பொழுது இந்த வகையிலே திரு ஜனாப் abdulrahman அவர்கள் குறிப்பிட்டதை நாம் குறை காண முடியாது. அப்படியானால் இதுவரை இத்தனை சொத்துக்களை மீட்டதாக அவர் சொல்லியிருக்கிறார், இப்பொழுதுதான் சொல்லியிருக்கிறார். இந்த 2 ஆண்டுகளிலே இதுவரை ஒரு முறையான ஒரு அறிவிப்பு வந்ததாக எனக்கு நினைவில்லை. இதற்கு முன்பு வக்பு வாரிய தலைவர்கள் இருந்தபொழுது அந்த வக்பு வாரியத்தினுடைய அமைச்சர்கள் சட்டமன்றத்திலே அது குறித்து அதை ஆக்ஷன் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் என்று சொல்வார்கள், நிலை தகவல் என்று, அந்த அறிக்கைகளை சட்டமன்றத்திலே தாக்கல் செய்வார்கள். நம்முடைய தமிழகத்தினுடைய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் கூட பல்வேறு அறநிலையத்துறையினுடைய சொத்துக்களை குறிப்பிட்டு இந்தந்த சொத்துக்கள் எல்லாம் மீட்டிருக்கிறது, இத்தனை கோடி பெருமானம் உள்ள சொத்துக்கள் எல்லாம் அறநிலையத்துறை மீட்டெடுத்திருக்கிறது என்று அறிவித்திருக்கிறார். அப்படி இதுவரை ஏன் வக்பு வாரியம் அறிவிக்கவில்லை என்ற கேள்வி இப்பொழுது நமக்கு எழுகிறது. ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது எழும்போது அதற்கு பதில் சொல்லும்போது குறிப்பிடக்கூடிய வக்பு வாரியம் இதற்கு முன்பாகவே உண்மையிலேயே அந்த வக்பு வாரிய சொத்துக்களை மீட்கப்பட்டிருந்தால் உண்மையில் நமக்கு மகிழ்ச்சி. அதை ஏன் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்று ஒரு கேள்வியை முன்வைக்கின்றோம். ஒன்று. இரண்டாவதாக, அந்த வள்ளியூரை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவர் தகவல் தொழில்நுட்பத்துறையை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அந்த பாஜகவினுடைய ஐடி விங்கை சேர்ந்த அனந்தராமன் இடத்திலே பணி செய்வார் என்று சொல்லப்படுகிறது. அது நமக்கு இப்பொழுது பிரச்சனை இல்லை. அவர் யாரிடம் வேண்டுமானாலும் பணி செய்து விட்டு போகட்டும். ஒரு IT wing, ஒரு தொழில்நுட்ப இந்த தகவல் தொழில்நுட்ப துறையில் பணியாற்றவர் ஆட்டு மந்தை வைப்பதற்காக ஒரு இடம் கேட்கிறார் என்று சொல்லும்போது தான் நமக்கு இதில் ஒரு சந்தேகம் எழாமல் இல்லை. ஒரு தகவல் நுட்ப தொழில்நுட்பத்துறையை சார்ந்தவர் அந்த துறையை சார்ந்து ஒரு துறையை ஒரு தொழிலை தொடங்குவதற்கு என்று சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும். ஆனால் அவருக்கு சற்றும் பொருத்தம் இல்லாத ஒரு ஆட்டுப்பண்ணையை வைப்பதற்காக இடம் கேட்கிறார் என்று சொல்கிறார். சரி, இப்பொழுது அவர் எந்த பதவியிலும் இல்லாதவர். அந்த திருமதி மாலதி என்பவர் எந்த பதவியிலும் அரசு பொறுப்பிலும் இல்லாதவர். அவருக்கு இடத்தை காண்பிப்பதற்காக அவரையே ஏன் வக்பு வாரிய தலைவர் தன்னுடைய அலுவல் பூர்வமான அந்த விசிட்டின் போது, அவருடைய அந்த அலுவலக நிமித்தமான அந்த பயணத்தின் போது ஏன் அவர் அழைத்து சென்றார் என்பதை ஒரு கேள்வியாக முன்வைக்கிறது. இதற்கு அவர் எந்த பதிலும் சொல்லவில்லை. ஏதோ என்னிடம் கேட்டார்கள், நான் தகவல் சொன்னேன் என்று போகிற போக்கில் ஜனாப் அப்துல் ரஹ்மான் அவர் கடந்து செல்கிறார். ஆனால் உண்மையில் அவருடைய செயல் அதற்கு நேர்மாறாக இருக்கிறது. இவர் வெறுமனை தகவலை சொல்வது நின்று விடாமல் ஏன் அந்த இடத்திற்கு அவர் நேரடியாக கள ஆய்வுக்கு செல்லும் போது அந்த பெண்மணியும் ஏன் அழைத்து சென்றார்? ஒரு கள ஆய்வுக்கு சென்று இவ்வளவு இடம் இருக்கிறது என்பதெல்லாம் ஆய்வு செய்து அதை உரிய அதிகாரிகள் மூலமாகத்தான் செய்திருக்க, அவரை ஏன் அழைத்து சென்றார்? மேலும் அவருடைய அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒருவர் என்ன சொல்கிறார் என்றால், இவருடைய சொந்த வாகனத்தில் தான் அவர் அந்த இடங்களில் சுற்றி கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார். அந்த காணொலியில கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஸ்விஃப்ட் கார் இருக்கிறது. அந்த கார், அந்த வாகனம் என்பது ஜனாப் அப்துல் ரஹ்மானுக்கு சொந்தமானது, அவர் தான் பயன்படுத்தி வருகிறார் என்று சொன்னார். ஆகவே போகிற போக்கில் அவர் யாரோ ஒருவர் கேட்டார் என்ற ஒரு விஷயத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே ஜனாப் அப்துல் ரஹ்மானுக்கு இதில் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் விருப்பு இருக்கிறது, இவருக்கு இந்த இடம் கிடைக்க வேண்டும் என்று அவரே சொல்கிறார். என்னுடைய நண்பரின் உறவினர், அவருக்கு நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும் என்று. இப்பொழுது அடுத்த கேள்வி, அடுத்த மூன்றாவதாக வருவோம். அந்த தேரிக்காடு என்று சொல்லப்படக்கூடிய பகுதி மூலம் முழுக்க முழுக்க தாது வளம், இயற்கை வளம் நிறைந்த ஒரு பகுதி. அந்த பகுதியில் இருந்தான் ரேர் எர்த்து சொல்லப்படுகின்ற மத்திய அரசு நிறுவனமாகட்டும், விவி மினரல் ஆகட்டும், இப்படி ஏகப்பட்ட பெருநிறுவனங்கள் எல்லாம் அங்கிருக்கும் தாது மணலை எடுத்து அதனை சுத்தம் செய்து வேறு வேறு விஷயங்களுக்காக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஒரு பகுதியாக இருக்கிறது. மேலும் கிரானைட்டுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. மேலும் சவடு மணல் என்று சொல்வார்கள், அந்த மணல் அதிகமாக கிடைக்கக்கூடிய பகுதி. ஏறத்தாழ தமிழகத்திலேயே இரண்டாவது பெரிய வக்ஃபு என்று சொல்லப்படுகிற அந்த வக்ஃபிலே ஏறத்தாழ 3000 ஏக்கர் என்று சொல்கிறார்கள். அந்த 3000 ஏக்கர் எங்கும் இடைவெளி இல்லாது இருக்கக்கூடிய இந்த பகுதியை ஏன் வக்ஃபு வாரியம் முழு மனதோடு அதை ஆய்வு செய்து அதை தமிழக அரசிற்கு போல கொண்டு சென்று அந்த இடத்திலே குவாரிகளோ வேறு என்ன பிற தொழில்களோ அமைத்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் தமிழக அரசுக்கும் வக்ஃபு வாரியத்திற்கும் அந்த சம்பந்தப்பட்ட வக்ஃபுக்கும் வருவதற்கு வக்ஃபு வாரியம் ஏன் முயற்சிக்கவில்லை என்ற கேள்வியை நாம் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். 4, இதற்கு முன்பு வக்ஃபு வாரிய தலைவராக இருந்த கவிக்கோ abdulrahman அவர்கள் அன்றைக்கு தமிழக முதல்வராக இருந்த மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் தமிழகத்தில் வக்ஃபு வாரியத்தின் ஏற்பாட்டில் ஒரு மருத்துவக் கல்லூரி அமைக்க வேண்டும் என்று மிகுந்த முன்முயற்சிகள் எடுத்தார். அப்பொழுது அவர்கள் வந்து அவர்கள் தீர்மானித்து சென்ற இடங்களிலே ஒன்றுதான் இந்த இடம் என்பது இப்பொழுது தகவல் கிடைக்கிறது. இது வக்ஃபு வாரிய ஆவணங்களிலும் பரிந்துரையாக இருக்கிறது. இப்பொழுதும் அந்த ஆவணங்களை வக்ஃபு வாரிய தலைவர் நினைத்தால் கேட்டு பெற்று பார்க்கலாம். நமக்கு நிர்வாகத்தில் இல்லாத நமக்கு இத்தனை தகவல்கள் வருகிறது என்று சொன்னால் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவருக்கு இதை விட அதிகமாக தகவல்கள் இருக்கும் கண்டிப்பாக. இங்கு மருத்துவக் கல்லூரி எடுப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்காமல் அவர் தன்னுடைய சொந்த ட்ரஸ்டின் மூலமாக ஒரு மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்கான முன்முயற்சி எடுத்திருக்கிறார். வக்ஃபு வாரியம் சார்பாக ஒரு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்பட்டால் அது முழுக்க முழுக்க காலத்திற்கும் இந்த சமூகத்திற்கு, இஸ்லாமிய சமூகத்திற்கு மட்டுமென்றால் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன் அந்த முயற்சியை வக்ஃபு வாரிய தலைவர் முன்னெடுக்கவில்லை? அவருக்கு நன்றாக தெரியும், தமிழகத்திலே இனி புதிதாக மருத்துவக் கல்லூரியில் துவங்குவதற்கு மத்திய அரசு தடையான இருக்கிறது. இந்த நிலையிலே அவர் என்ன அடிப்படையில் எந்த தைரியத்தில் சொந்த ட்ரஸ்டின் மூலமாக மருத்துவக் கல்லூரி அமைக்க முயற்சிக்கிறார் என்பதை அவர்தான் விளக்க வேண்டும். அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அந்த விவகாரத்துக்குள் நாம் சொல்ல விரும்பவில்லை. சரி, இப்பொழுது வக்ஃபு வாரிய தலைவர் தன்னுடைய பேட்டியிலே குறிப்பிடுகிறார், அவர்களே மோசடியான ஆவணங்களை கொடுத்து முத்தவல்லி ஆனவர்கள், அது விஷயமாக விசாரணை நடைபெற்று வருகிறது என்று குறிப்பிடுகிறார். அவர் அது குறித்து அந்த நபரினிடம் நாம் பேசிய தொலைபேசியில் பேசின ஆடியோ இதோ.
ஹலோ.
அஸ்ஸலாமு அலைக்கும். பாய், என் பேர் உஸ்மான். நீங்க ஜாஃபர் பாய் தானே பேசுறீங்க?
வணக்கம் சார்.
ஆ பாய், சொல்லுங்க.
இந்த கான்வியன் மாஸ்க் ட்ரஸ்டி தானே?
ஆமாம் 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 ஆமாம், சொல்லுங்க.
என் பேர், நான் வின்ஸ் ஆஃப் ISlam YouTube சேனல்லேருந்து பேசுகிறேன்.
சரி சரி
இந்த சமீபமாக அந்த உங்கள் வக்ஃபு சம்மந்தமாக அந்த வக்ஃப் போர்டு சேர்மன் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க பொதுவாக ஒரு இதில். அதில் வந்து நீங்கள் வந்து ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்து தான் முத்தவல்லி இது வாங்கினதா அவருடைய பேட்டியில் சொல்கிறாரு.
சரி சார். சரி.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க?
இல்லை, நாங்கள் வந்து எங்கள் வக்பு தோற்றுவித்தவங்களே நாங்கள் தான்.
நாங்கங்கிறது நீங்களா உங்க ஃபாதர்?
மூதாதையர், எங்கள் மூதாதையர், ஆமாம், எங்கள் ஃபோர் ஃபாதர்ஸ் தான் வந்து வக்ஃபை தோற்றுவித்தாங்க.
ஓகே, சரி
அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து ஹெரிடிட்டரி முறையில் வரோம்.
சரி.
இதை வச்சு எங்களுக்கு வந்து கோர்ட் வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்கு.
கோர்ட் வந்து உங்களை அங்கீகரிச்சிருக்கு, உங்களுடைய முத்தவல்லி.
ஆமாம் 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 ஆமாம். பல வழக்குகளில் கோர்ட் வந்து எங்களை அங்கீகரிச்சிருக்கு முத்தவல்லின்னு சொல்லிட்டு.
ஓ
இது வந்து இது அவர் சொல்றது வந்து ஒரு கோர்ட்டு அவமதிப்பு மாதிரி தான் இருக்கும்.
சரி. இப்போ உங்களை நீக்கிறதுக்காண்டி வேலை நடந்துட்டு இருக்குங்கிற மாதிரி, அந்த ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்குங்கிற மாதிரி அவர் சொன்னாரு. அது இப்போ என்ன நிலை இருக்கு?
அதை பற்றி ஒன்றும் தெரியல. அதாவது நானும் கேள்விப்பட்டேன், எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல.
உங்களை விசாரிக்க கூப்பிட்டுருப்பாங்கல்ல, அது விஷயமா ஒரு புகார்னா உங்களை விசாரிக்க கூப்பிட்டுருப்பாங்கல்ல?
ஆமாம், விசாரிச்சு முடிச்சிட்டாங்க. அதை வந்து போர்டு மீட்டிங், கடைசி போர்டு மீட்டிங் வச்சாங்க.
சரி
அதுக்கப்புறம் என்ன முடிவுங்கிறது இது வரைக்கும் சொல்லலை.
சரி, ஓகே, நன்றி.
ஆ.
இதிலே அவர் குறிப்பிடுகிறார், நீதிமன்றம் எங்களுடைய முத்தவல்லியினுடைய இருப்பை அங்கீகரித்திருக்கிறது, எங்களை சட்டவிரோதம் என்று சொல்வது அது நீதிமன்ற அவமதிப்பு என்று குறிப்பிடுகிறார். இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கிற தகவல்கள், அந்த முத்தவல்லிகளை அவர் நீக்கிவிட்டு அந்த நிர்வாகத்தை நேரடியாக வக்பு வாரியத்தினுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து விட்டார் என்று அதிகாரப்பூர்வம் இல்லாத தகவல், அது உண்மையா இல்லை என்று இனிமேதான் தெரிய வரும். இப்படி ஒரு செய்திகள் வருகிறது. அடுத்ததாக ஆறாவதாக சகோதரர் abdulrahman அவர்கள் குறிப்பிடுகிறார், அந்த பெண்ணுக்கு கொடுப்பதாக சொன்னார்கள், அதற்கு பிறகு அவர்கள் வரவில்லை என்று கூறுகிறார். அதை அவர் தெரிந்து சொல்கிறாரா தெரியாமல் சொல்கிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் உண்மையிலேயே அந்த பெண்ணுக்கு 5 ஏக்கர் நிலம், 5 ஏக்கர் புள்ளி 26 சென்ட்டுகள் இடம் அவருக்கு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. 11 மாதத்திற்கு அவருக்கும் முத்தவல்லிக்கும் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை ஏன் வக்பு வாரிய தலைவர் தன்னுடைய பேட்டியில் மாற்றி சொன்னார் என்ற கேள்வியை முன்வைக்க விரும்புகிறோம். இப்பொழுது அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பது ரெண்டாவது விஷயம். அப்படி ஒரு ஒப்பந்தமே நடைபெறவில்லை இருக்கிறார். ஆனால் உண்மையில் ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கிறது. நம்ம வின்ஸ் ஆஃப் இஸ்லாமுக்கு அவர்கள் ஒப்பந்தம் செய்த ஆவணம் கையில் கிடைக்கிறது. தேவைப்பட்டால் அதை நாம் ஒளிபரப்புவோம். இப்படியாக பல்வேறு கேள்விகளை, பல்வேறு சந்தேகங்களை வக்பு வாரியத்தின் மீது எழுப்புகிறார்கள். இந்த வக்பு வாரியத்தினுடைய செயல் அலுவலராக இருக்கக்கூடிய திரு ஜெயினுலாப்தீன் அவர்கள் கொஞ்சம் கூட திறமையற்றவராக சொன்னதை செய்கின்ற கிளிப்பிள்ளையாக இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. இதற்கு முன்பு பணி செய்த திருமதி ஃபரிதா பானு சிறப்பாக துணிச்சலோடு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த செயல் அலுவலர் சரியாக பணி செய்வதில்லை என்று வக்பு வாரியத்திற்கு அடிக்கடி செல்பவர்கள் மீது குற்றச்சாட்டு இருக்குது. எங்களுக்கு தெரிந்த 7-8 வக்பிலே வேறு வேறு முத்தவல்லிகளுக்கு அவர்களுடைய நியமன உத்தரவுகளை பெற்றிருக்கிறார்கள். அதை எந்த லாபத்திற்காக செய்தார் என்பது நமக்கு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் விதிகளை மீறி அவர்கள் தவறான நபர்களுக்கு இந்த உத்தரவுகள் போடப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரிந்த ஒரு வக்பில் ஒருவர் மோசடி செய்துவிட்டார் என்று நீக்கப்பட்ட ஒரு நபர் ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்பு தற்பொழுது வேறொரு வக்புக்கு முத்தவல்லியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இனி அடுத்தடுத்த விஷயங்களிலே அடுத்தடுத்த காணொலிகளே நாம் அதையும் கண்டிப்பாக ஒளிபரப்புவோம். இந்த காணொலியை நாம் வெளியிட்டதன் மூலமாக நாம் ஏதோ சகோதரர் அப்துல் ரஹ்மானுக்கு எதிரானவர்கள் என்று அர்த்தமில்லை. உண்மையிலே எனக்கு அவர் நல்ல நண்பர். ஏற்கனவே அவரை நான் பலமுறை சந்தித்திருக்கின்ற நெல்லை வரும்பொழுது முஸ்லீம் லீக் கட்சியினர் பல பேர் எனக்கு மிகுந்த நட்பில் இருக்கிறார்கள். நாம் முஸ்லீம் லீக் கட்சிக்கும் எதிரானவர் அல்ல. நாம் நம்முடைய வக்பு சொத்துக்கள், வக்பு வாரியம் இன்றைக்கு கலைக்கப்படுகின்ற அல்லது கலைக்கப்பட்டுவிடும் என்ற ஒரு சூழல் இருக்கின்ற நேரத்தில் இந்த வக்பு வாரியங்களை காக்கின்ற பொறுப்பும் கடமையும் அனைவருக்கும் இருக்கிறது. இந்த நேரத்தில் இது போன்ற புகார்கள் அதிகம் அதிகமாக நீதிமன்ற கதவுகளை தட்டுவது என்பது நாடாளுமன்றத்திலே நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த மசோதாவிற்கு மிகுந்த சாதகமாக போய்விடக்கூடாது என்ற அக்கறையிலே தான் நாம் இந்த விஷயங்களை செய்கிறோம். ஆகவே இந்த காணொலியை பார்க்க நேரும் முஸ்லீம் லீக் நண்பர்கள் சகோதரர் அப்துல் ரஹ்மானுக்கு இந்த காணொலியை கொண்டு சென்று சேர்க்க வேண்டும். அவர் தன்னுடைய விளக்கங்களை தெரிவிக்க விரும்பினால் கண்டிப்பாக நாங்கள் அவருடைய விளக்கத்தையும் பிரசுரிக்க தயாராக இருக்கிறோம். அதே வேளையில் இந்த பிரச்சனைகளில் உண்மை இருக்குமால் அவர் இதையெல்லாம் சரி செய்து சிறப்பான ஒரு வக்பு வாரியமாக இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இப்போது நிறைவு செய்கிறோம். நன்றி.